அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என கருதுகிறேன். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒரு முக்கியமான விடயத்தை பேச போகிறோம். மிக அண்மையிலே இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். எதிர்வரும் காலங்களில் ஒரு தேர்தல் இடம்பெறப் போகிறது என்றொரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் ஆளுங்கட்சி தோற்றுவிட்டது என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். வேணுமென்று சொன்னால் எதிர்க்கட்சிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தங்களை வெல்ல முடியும் என நம்புகிறார்கள். எனவே மிக விரைவிலே ஒரு தேர்தலை நடத்த தயாராக இருக்கிறேன் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார். இதன் மூலம் ஒரு முக்கியமான விடயமாக எதிர்வரும் காலங்களிலே மாகாண சபை தேர்தல் இடம்பெறப் போகிறது என்ற விடயம் எங்களுக்கு வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதிலே சுயேட்சை குழுவிலே பாராளுமன்ற உறுப்பினராக வந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தனது சமூக வலைத்தளங்களிலும் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் தான் களமிறங்க தகுதியானவரா, யார் களமிறங்கக்கூடும் என்றெல்லாம் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறார். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது எதிர்வரும் காலங்களிலே வடக்கு மாகாண சபை, கிழக்கு மாகாண சபையிலே எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது என்ற அடிப்படையில் தான் இலங்கை வாழ் தமிழர்கள் யாருடன் இருக்கிறார்கள் என்ற செய்தி முக்கியமான செய்தியாக இருக்கக்கூடும். அந்த அடிப்படையிலே எதிர்வரும் வடக்கு மாகாண சபை தேர்தலிலே வடக்கு மாகாண சபை தமிழரசு கட்சி சார்பிலே முதலமைச்சராக யாழ் போதனா வைத்தியசாலையின் இப்பொழுது பணிப்பாளராக இருக்கக்கூடிய தங்கமுத்து சத்தியமூர்த்தியை களமிறங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி தமிழரசு கட்சி சத்தியமூர்த்தியை முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கினால் அவருக்கு சவாலாக இறங்கக்கூடியவர் யார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் களமிறங்கக்கூடும். இது ஒரு புறம். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ராமநாதன் அர்ச்சுனா நிச்சயமாக முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவார். அவருடைய பாராளுமன்ற ஆசனத்துக்கு தங்கம் என்று சொல்லப்படக்கூடிய கௌசல்யா நரேன் அவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு புறம் பார்த்தோம் என்று சொன்னால் தமிழ் மக்கள் கூட்டணி சார்பாக CV Vigneswaran களமிறங்க மாட்டார். அவர் சார்பிலே விஸ்வலிங்கம் மணிவண்ணன் களமிறங்கக்கூடும். இப்படியான ஒரு தரப்பாக களமிறங்கக்கூடிய நிலையிலே அங்கால பார்த்தீங்கன்னா தேசிய மக்கள் சக்தியும் களமிறங்கக்கூடும். சில வேளைகளிலே தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாநகர சபை வேட்பாளர் களமிறங்கிய கபிலன் கூட இறங்கக்கூடும். அல்லாவிட்டால் இன்னொரு ஒரு புலமையாளர் களமிறங்கக்கூடும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். எது எவ்வாறு இருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சி வேட்பாளராக களமிறங்கக்கூடிய தங்கமுத்து சத்தியமூர்த்தி அல்லாவிட்டால் இன்னொருவர். ஆனால் தமிழ் தேசிய பேரவையாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நிச்சயமாக முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவார். அவர் சார்ந்து இப்பொழுது நகரசபை வல்வெட்டித்துறை நகரசபை தலைவராக வரக்கூடிய சிவாஜிலிங்கமும் நிச்சயமாக களமிறங்குவார். அதே போல கந்தையா அருந்தோபாலன் களமிறங்குவார். இவர்களெல்லாம் தமிழ் தேசிய பேரவையாக களமிறங்குவார்கள். சில வேளைகளில் தமிழ் தேசிய பேரவையாக கஜேந்திரகுமார் அணியோடு அனந்தி சசிதரனும் களமிறங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஒரு விடயம். தமிழரசு கட்சி சார்ந்து நான் ஏற்கனவே சொன்னது போல தங்கமுத்து சத்தியமூர்த்தியோடு சத்தியலிங்கம் களமிறங்குவார். அதே போல இப்பொழுது பார்லமெண்டத்தில் இருக்கக்கூடிய ரவிகரனும் களமிறங்கக்கூடும். இது ஒரு முக்கியமான விடயம். அதே போல மறுபுறம் பார்த்தோம் என்று சொன்னால் சுயேட்சை குழுவாக இருக்கக்கூடிய அர்ச்சுனா ராமநாதன் நிச்சயமாக முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கியே ஆவார். மாற்று கருத்துக்கு இடமில்லை.
அவரோடு சேர்ந்த ஒரு குழுமத்தையும் களமிறக்குவார். சில வேளைகளில் 1லிருந்து 3 ஆசனங்களை ஊசி சின்னம் அல்லாவிட்டால் இன்னொரு சுயேட்சை குழு சின்னம் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளும் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. அப்ப இப்படியான அடிப்படையில் தான் இந்த தேர்தல் சுற்றி சுழல்கிறது. சில வேளைகளிலே இலங்கை தமிழரசு கட்சி பெரும்பான்மையாக பெற்றுக்கொள்ளக்கூடிய 9லிருந்து 10 ஆசனத்துக்கு மேற்பட்ட ஆசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடும். அல்லாவிட்டால் சில வேளைகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு முதலமைச்சராக வரக்கூடிய ஏது நிலைகள் காணப்படுகின்றன. இப்பொழுதே நான் சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இப்பொழுது உதயன் பத்திரிகையானது சப்ரா சரவணபவன் அவர்கள் இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இருக்கிறார். அப்ப உதயன் பத்திரிகை நிச்சயமாக அவர்களுக்காக வேலை செய்யும். அதே போல வலம்புரி பத்திரிகையும் நிச்சயமா பார்த்தீங்கன்னு சொன்னா வலம்புரி பத்திரிகையும் நிச்சயமாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு சார்பாக பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்ப இதர தினசரிகளும் வளமையாக தங்களுடைய பணியை செய்யும். இந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நிச்சயமாக முதலமைச்சராக வரக்கூடிய எதிர்நிலைகள் காணப்படுகின்றன. அல்லாவிட்டால் மக்கள் காலாதி காலமாக வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து தமிழரசு கட்சி சார்ந்த ஒருவர் முதலமைச்சராக வரக்கூடும். அப்படி இல்லாத பெரும்பான்மையாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கின்றன. ஏனென்று சொன்னால் சாவகச்சேரி தொகுதியிலும் கந்தையா அருந்தவபாலன் நிச்சயமாக களமிறங்குவார். அப்ப அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபுறம் ஊசி சின்னத்திலே களமிறங்கிய ராமநாதன் அர்ச்சுனா தனது பார்லமன்ற ஆசனத்தை துறந்து முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவார். நேற்றைய காணொலியிலும் சொல்லியிருந்தோம், அவருக்கு பதவி போனா கூட பிரச்சனை இல்லை. நிச்சயமாக அர்ச்சுனா அவர்கள் ஆசைப்பட்டது போல அந்த கதிரைக்கு, பார்லமன்ற கதிரைக்கு ராமநாதன் அர்ச்சுனா தனது பதவியை ராஜினாமா செய்தால் அந்த அடுத்த நிலையில் இருக்கக்கூடிய தங்கம் என்று சொல்லி கடந்த காலங்களிலே பேசப்பட்ட கௌசல்யா நரேன் அவர்கள் பாராளுமன்ற கதிரைக்கு செல்வார். இது வழமையான விடயம். இதுதான் இப்பொழுது இருக்கின்ற அரசியல் நிலவரமாக இருக்கிறது. மாகாண சபை தேர்தல் நிச்சயமாக இடம்பெறத்தான் போகிறது. இன்னொரு பக்கமும் பார்த்தோம் என்று சொன்னால் நாங்க தேசிய மக்கள் சக்தி நிச்சயமாக ஒரு வலிமையான வேட்பாளரை களமிறக்கும். ஏனென்று சொன்னால் உள்ளூராட்சி மன்றங்கள்ல பார்த்தோம் என்று சொன்னால் கடுமையாக தமிழ் தேசியம் பற்றி அதிகமாக பேசப்பட்டிருந்தது. அப்ப தமிழ் தேசியம் அதிகமாக பேசப்பட்டபடியால் நிச்சயமாக தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வாக்கு வங்கிகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது என்று சொன்னால் கனடாவில் இப்ப பாத்தீங்கன்னா இன அழிப்பு ஒரு நினைவு தூபி திறக்கப்பட்டது. அதற்கு கூட அரசாங்கத்தின் நிலைப்பாடு இப்பொழுது வெளிப்பட்ட நிலைப்பாடான தமிழ் மக்கள் மத்தியில கடுமையான ஒரு பிரதிமையை ஏற்படுத்தி இருக்கு. இப்ப முள்ளிவாய்க்கால் வாரம் அனுஷ்டிக்கப்படுகிற நிலைமையில அரசாங்கம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கெடுபிடியையும் செய்யலை. ஏன்னு சொன்னா தெரியும், இந்த அரசாங்கம் அல்லது போலீசாரை வைத்து எந்த நடவடிக்கையாவது முன்னெடுத்தால் அது தமிழர்கள் மத்தியிலே கடுமையான எதிர்விளைகளை ஏற்படுத்தும் என்று சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும். அதனாலதான் அரசாங்கம் அமைதியாக இருக்குது. இப்ப கிழக்கு மாகாண சபைக்கு வரும். கிழக்கு மாகாண சபையிலே கிழக்கு மாகாண சபை இலங்கை தமிழரசு கட்சி ஒரு முக்கிய பிரதிநிதியை தேடிக்கொண்டிருக்கிறது. சில வேளைகளிலே ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்பதை இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பாராளுமன்ற ஆசனத்தை துறந்து சில வேளைகளிலே ராசமாணிக்கம் சாணக்கியன் என்ற கதிரைக்கு சில வேளைகளில் சுமந்திரன் வரக்கூடும். இல்லாவிட்டால் இன்னொரு தரப்பினர் வரக்கூடும். அப்ப ராசமாணிக்கம் சாணக்கியன் பாத்தீங்கன்னா ராசமாணிக்கம் சாணக்கியன் வந்து கட்டாயமாக முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவார், மாற்று கருத்து கடமை இல்லை. ஏன்னா கிழக்கு மாகாணத்துல வந்து தமிழரசு கட்சிக்கு ஒரு ஜனரஞ்சகமிக்க வேட்பாளர் தேவை. அப்ப அவர் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்கக்கூடும். திருகோணமலை மட்டக்களப்பு அப்படி இருக்கும் பொழுது திருகோணமலையில பாத்தீங்கன்னு சொன்னா திருகோணமலையிலையும் அதிகமாக தமிழரசு கட்சி வந்து ஆசனங்களை அல்லது 2 அல்லது 3 ஆசனங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்பதையும் சொல்லிக் கொள்கிறேன். அப்ப வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல இதான் நிலவரம். அப்ப எப்படி பார்த்தாலும் கிழக்கு மாகாணத்திலே முதலமைச்சராக தமிழர் ஒருவர், தமிழரசு கட்சி சார்ந்தவர் ஒருவர் அதிகமாக ஆசனங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. மறுபுறம் பார்த்தோம்னு சொன்னால் தேசிய மக்கள் சக்தி அதிகமான ஆசனங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படுகின்றன. எதிர்வரும் கிழக்கு மாகாண சபையிலே இலங்கை தமிழரசு கட்சி கடந்த காலத்தை போல அதிகமான ஆசனத்தை பெற்றால் கடந்த காலங்களிலும் தமிழரசு கட்சி தனது வாய்ப்பை இழந்தது. இப்ப பிள்ளையான் தரப்பினரை பார்த்தோம்னா பிள்ளையான் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். சில வேளைகள்ல பிள்ளையான் என்று சொல்லப்படக்கூடியவரும் கிழக்கு மாகாணத்துல முதலமைச்சர் வேட்பாளராக அவர் படகு சின்னம் சார்ந்து களமிறங்குவார். அப்ப கிழக்கு மாகாண சபை சில வேளைகள்ல பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது. தமிழரசு கட்சி கடுமையாக வேலை செய்தால் அல்லாவிட்டால் கடந்த காலங்களைப் போல வாய்ப்பை தவறவிடாமல் இருந்தால் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கலாம். கடந்த காலங்களில் அதிகமாக ஆசனங்களை 9 ஆசனங்களை பெற்றிருந்தும் கிழக்கு மாகாணத்திலே தமிழரசு கட்சி தனது ஆட்சியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிடம் தாரை வார்த்திருந்தது. தமிழரசு கட்சி முஸ்லிம் கட்சிகளைப் போல முஸ்லிம் கட்சிகளிடம் அல்லது சிங்கள கட்சிகளிடம் இருந்து ஆட்சி அமைக்கும் திராணியை எல்லாவற்றால் புத்திசாலித்தனத்தை பெற்றால் எதிர்வரும் காலங்களிலே கிழக்கு மாகாண சபையிலே தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க முடியும். இல்லாவிட்டால் வெறுமனே மீண்டும் தேசிய மக்கள் சக்தி கிழக்கு மாகாண சபையிலும் வாகை சூடும் என்பதை இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன். தேர்தல் இன்னும் அறிவிக்கவில்லை, இதுதான் நிலவரம். வடக்கு மாகாண சபையிலே தமிழரசு கட்சிக்கு மக்கள் அமோக ஆதரவை வழங்கினால் பெருமளவில ஒரு தமிழரசு கட்சிக்கும் அதே போல தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் கிட்டத்தட்ட 1-2 ஆசனங்கள்லாம் இடைவெளி இருக்கும். சில வேளைகள்ல தமிழ் தேசிய மக்கள் முன்னணி வடக்கு மாகாண சபை தேர்தலை கைப்பற்றக்கூடும் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் களமிறங்கினால், என்னால் சிவாஜிலிங்கம் இருக்கிறார், சிவாஜிலிங்கத்தோடு சேர்ந்த கந்தையா அனந்தகோபாலன், தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கக்கூடிய அதிகமானவர்கள் இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில நாட்களிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு மிக அதிகமானவர்கள் சேர்வார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடமில்லை. இலங்கை தமிழரசு கட்சியால் தூக்கி எறியப்பட்டவர்கள் அனைவரும் இப்பொழுது கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தோடு இணைய ஆரம்பித்திருக்கிறார்கள். மாகாண சபை தேர்தலிலே அடுத்த முதலமைச்சராக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே தமிழரசு கட்சி புத்திசாலித்தனமாக தனது கடந்த காலங்களில் இருந்த விமர்சனங்களை குற்றச்சாட்டுக்களை எல்லாம் மறைக்கும் அல்லது இல்லாமல் பண்ணும் விதமாக வேலை செய்தால் கிழக்கு மாகாணத்திலே ராசமாணிக்கம் சாணக்கியன் வந்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இல்லாவிட்டால் தேசிய மக்கள் சக்தி தான் கோலோச்சக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இப்ப கிழக்கு மாகாணத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ் மக்கள் விடுதலை புலிகளும் ஒரு ஆசனத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சில பிள்ளையான் சில இடத்துல வெளியே வந்தாண்டா களமிறங்கும், அல்ல சில வேளைகளில் உள்ளே இருந்து கொண்டே வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளையான் சிறைக்குள்ள இருந்துதான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தார். அவருக்கும் கணிசமான வாக்குகள் இருக்கிறது. சரிவிலைக்கு அப்பால் மக்கள் வாக்களிக்கிறார்கள். மக்கள் வாக்களிப்பது யார் யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் மக்களோட வாக்குகள் இல்லாமல் ஒருவர் எம்பியாகவோ இல்லை மாகாண சபை உறுப்பினராக வர முடியாது. இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள இதுதான் தேர்தல் நிலவரமாக இருக்கிறது. வடக்கை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சாதகமாக பயன்படுத்தினால் அவர் பெற்றுக்கொள்ளலாம். தமிழரசு கட்சி இன்னும் புத்திசாலித்தனமாக ஓடினால் அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். எது எவ்வாறு இருந்தாலும் அதிகமான அலை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சார்ந்தான் வடக்கு மாகாணத்தில் இருக்கிறது. கிழக்கு மாகாணத்திலே தமிழரசு கட்சி தனது வியூகத்தை உள்வீட்டு சண்டைகளை ஒதுக்கி வைத்து விட்டு பார்த்தால் தமிழரசு கட்சி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. என்று சொன்னால் தமிழரசு கட்சி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பொழுதும் சண்டை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சுமந்திரனோடு பிரச்சனை இருக்கிறது. சுமந்திரனுக்கு எதிரானவர்கள் அதிகமானவர்கள் வெளியிலே கத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். திருகோணமலையில் கூட ஒரு பெரிய பிரச்சனை பூதாகரமாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது கிழக்கு மாகாணத்திலே அதிகமான ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றுமாக இருந்தால் கிழக்கு மாகாண சபை இந்த முறை தேசிய மக்கள் சக்தி தான் செல்லக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கடந்த காலங்களிலும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வந்து குறைவான ஆசனங்களை பெற்றும் தமிழரசு கட்சி தனது கிழக்கு மாகாண சபையை முஸ்லிம் காங்கிரசிடம் தாரை வார்த்திருந்தது. கிழக்கு மாகாண முதலமைச்சராக ஒரு தமிழர் வந்திருக்கலாம். அவர்கள் ஏன் வரவில்லை என்று சொன்னால் வந்திருந்தால் அவர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் என்றோ தெரியல, பயந்து அந்த பதவிகளை எடுக்க துணிவில்லாமல் போனார்கள். எனவே இதுதான் தேர்தல் நிலவரம். இப்பொழுதே குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த விடயங்கள் எதிர்வரும் காலங்களிலே மிகச்சிறப்பாக நடக்கும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்பதை இப்பொழுதே சொல்லிக் கொள்கிறேன். அதே போல கிழக்கு மாகாண சபையிலே சில வேளைகளில் முஸ்லிம் நபர்கள் சார்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியிலும் மாகாண சபை உறுப்பினர்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றன என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இந்த பதிவுகளை பார்க்கின்றவர்களுக்கு எதிர்வரும் காலங்களில் முடிவுகள் வரும்போது இது சரியா பிழையாண்டு தெரியும். நாங்கள் சொல்வது எந்த கட்சியும் சார்ந்து நாங்கள் பயணிப்பதல்ல. ஆனால் இந்த கட்சிகளில் இருப்பவர்கள் தங்களுடைய ஆசனங்களை பிடிக்க வேண்டும் என்று சொன்னால் மக்கள் மனதை வெல்ல தீயாக வேலை செய்ய வேண்டும் என்ற விடயத்திற்காக தான் முற்கூட்டியே சொல்கிறேன். ஒரு பிள்ளை தேர்தல் எழுத முன்பே, அதாவது தேர்வு எழுத முன்பே பிள்ளை என்ற ரிசல்ட்ஸ் தெரியும் என்று சொல்வார்கள் ஆசிரியர்கள். ஏன்னா பிள்ளை படிக்கிற விதத்திலே சொல்லலாம். சில ஆசிரியர்கள் சரியாக கெஸ் பண்ணுவார்கள். அந்த அடிப்படையில நாங்களும் எங்களுடைய கணிப்புகளை சொல்லியிருக்கிறோம். கட்சிகள் முற்கூட்டியே உய்த்துணர்ந்து இவர்கள் சரியாக தங்களுடைய வியூகங்களை அமைத்தினால் தேர்தல் என்பது ஒரு சூது என்று சொல்வார்கள். தேர்தல் அதிர்ஷ்டக்காரனுக்கு தான் தேர்தல் வேலை செய்யும். அதே போல தேர்தலில் வெல்றதுக்கு பலவிதமான காரணிகளும் இருக்கு. அந்த அடிப்படையில தேர்தலில் வெல்றதுக்கான வியூகங்களை ஒவ்வொரு கட்சிகளும் அமைத்துக் கொள்வார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். உங்கள் செந்தூரன். நன்றி நண்பர்களே.